அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு மாணவர்களுக்கு ஆரம்ப பள்ளி, நடுநிலைப்பள்ளி, உயர்நிலைப்பள்ளி, மேல்நிலைப்பள்ளி, கல்லூரி ஏராளமான வசதி செஞ்சு கொடுத்தோம். நிறைய உதவி பள்ளி மாணவர்களுக்கு காலணி, சீருடை, விலையில்லா புத்தகம், நோட்டு, கொண்டு வரதுக்கு பைய, பள்ளிக்கு போறது சைக்கிள், மடிக்கணி எவ்வளவு கொடுத்தோம். அப்படிப்பட்ட ஆட்சி தேவைதானே? சில பேர் பறிக்க பார்க்கிறாங்க. உஷாரா இருங்க மாணவர்கள், இளைஞர்கள். உங்களுக்காக இந்த அரசு நிறைய செஞ்சிருக்கு. மாணவர்களுக்கு இளைஞர்களுக்கும் சிந்தித்து பார்க்க வேண்டும். இதற்கு மேலாக மாண்புமிகு புரட்சித் தலைவர் அம்மா இருக்கின்ற பொழுது உலக முதலீட்டாளர் மாநாட்டை நடத்தினாங்க. 2,42,000 கோடி தொழில் முதலீட்டு ஈர்த்தோம். 98 புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டோம். லட்சக்கணக்கான பேருக்கு வேலை. அதே போல 2019 அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு, அம்மாவுடைய அரசு தொழில் முதலீட்டாளர் மாநாட்டை நடத்தணும். 3,05,000 கோடி தொழில் முதலீட்டு ஈர்த்தோம். 304 தொழில் ஒப்பந்தம் 304 புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டோம். கிட்டத்தட்ட 10 லட்சம் பேருக்கு வேலைவாய்ப்பு உருவாக்கி தந்தோம். இளைஞர்களே, மாணவர்களை எண்ணி பாருங்க. இதுதான் அதிமுக ஆட்சி. கல்லூரிக்கு போகணும். 67 கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கொடுத்தோம். 67 கலை மற்றும் அறிவியல் கல்லூரி. ஒரே ஆண்டில் 11 அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை. அம்மா இருக்கின்ற பொழுது 6 அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை. 10 ஆண்டுகள் 2011 2021 வரைக்கும் 17 அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொடுத்தோம். 21 பாலிடெக்னிக் கல்லூரி கொடுத்தோம். 67 கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கொடுத்தோம். இவ்வளவு 5 பொறியியல் கல்லூரி, 4 வேளாண்மை கல்லூரி, 7 சட்ட கல்லூரி, கால்நடை மருத்துவக் கல்லூரி, ஆராய்ச்சி நிலையம் 5, இப்படி ஏராளமான கல்லூரியை கொடுத்தது விளைவு தமிழகத்தில் ஏழை எளிய ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட கிராமத்திலிருந்து நகரம் வரை அந்த மாணவ மாணவிகள் குறைந்த கட்டணத்தில் பட்ட படிப்பு படிக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி தந்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். இப்படி திமுக அரசாங்கம் செஞ்சுதா? இந்த மாணவர்களுக்கு இளைஞர்களுக்கு செஞ்சுதா? சிந்தித்து பாருங்கள். மாணவர்கள் இளைஞர்கள் சிந்திக்க வேண்டும். எந்த அரசாங்கம் சிறந்த அரசாங்கம்? இந்த இந்திய நாட்டை ஆளக்கூடிய இளஞ்சிங்க குட்டிகள் மாணவர்கள், இளைஞர்கள், தமிழ்நாட்டை ஆள பிறந்தவர்கள் இளைஞர்கள், மாணவர்கள். அப்படிப்பட்ட இந்த இளம் பருவத்தில் யார் தங்களுக்கு நன்மை செய்தார்கள்? எந்த ஆட்சி சிறந்த ஆட்சி? ஆக எந்த ஆட்சி வந்தா மாணவர்களுக்கு இளைஞர்களுக்கு பயன் கிடைக்கும்? இதையெல்லாம் சிந்தித்து பார்த்து அடுத்த ஆண்டு நடைபெறுகின்ற தேர்தலில் மாணவர்கள் இளைஞர்களும் அதிக அளவிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிக்கு ஆதரவு வந்து மிகப்பெரிய வெற்றியை தாருங்கள் தாருங்கள் என்று அன்போடு இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். இன்னைக்கு அது மட்டும் இல்ல.